தெரியுதானா?
ம்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வண்டி எடுத்தது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வண்டி நம்பர் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. மேம்பாலத்தை தாண்டி கும்பகோணம் ரோட்டில் வந்து ஆடியோ ஆஃபீஸ் இருக்குது, அங்கே தான் வர சொல்லியிருந்தாங்க. அங்கே போயிட்டு வண்டி நான் தனியாக தான் ஓட்டிகிட்டு போனேன். போயிட்டு காமிச்சிட்டு அப்புறம் மூணு நாளுக்குள்ளே டிவிஎஸ் கம்பெனிக்கு வந்துன்னு சொல்லிட்டாங்க. வண்டி நம்பர் அங்கே போயிட்டு வாங்கி வேண்டியதான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதேமாரி பொருள் ஜாமெலாம் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நான் அங்கேருந்து தூக்கிட்டு தான் வரும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வண்டி வந்தனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ மிளகா மல்லி வீட்டுக்கு தேவையான பொருள் தான் என்னென்ன வீட்டில் வந்து குழம்பு மசாலாலாம் அரைச்சி வச்சுருவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மல்லி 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 ஒரு கிலோ, மிளகாய் ஒரு கிலோ. மிளகாய் எல்லாத்துக்கும் ஒரு கிலோன்னு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கும் வீட்டு தனி மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கும் குழம்பு மசாலா அரைக்கிறதுக்கும் தான். அப்படியே இங்கே காட்டுப்பா. வீடியோ எடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான்.
ம்.
இது தெரியுதாப்பா?
ம்.
இந்த பாருங்க, மிளகாய் மல்லி, மிளகாய் ஒரு கிலோ, மல்லி ஒரு கிலோ. மிளகாய் வந்து மிளகாய் தூளுக்கும் தனியாக வாங்கியிருக்கிறேன். சா கல் உப்பு, gold winner gold winner oil ரெண்டு லிட்ரு வாங்கிக்கிட்டேன். ஏன்னா மொத்தமாக வாங்கிட்டோம்னா அடிக்கடி கடைக்கு போக வேண்டியதில்லை. அது வந்து பொட்டுக்கடலை, துவரம்பருப்பு. இப்போ ரேஷன் கடையில் கொஞ்ச நாள் கொடுக்கறதில்ல. துவரம்பருப்பு, ஷாம்பு, நான் ஏன்னா என்னோடய ஃபேவரட் கார்த்தி சியாக்கா ஷாம்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீரா சியாக்கா சியாக்காய் தூள், பவர் சோப்பு, டேபர்கட் பேஸ்ட்டு. எண்ணெய் வந்து லூஸில் கேட்டேன், எண்ணெய் இல்லை. அங்கே செக்கு இது அங்கே போய் வாங்கினா தான் எண்ணெய் வாங்க முடியும், எண்ணெய் ஆட்டுற இடத்துல. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ வீட்டு தேங்காய் எண்ணெய் தான் வாங்கிட்டேன் அரை லிட்ரு. இது வந்து கால் லிட்ரு பாக்கெட் ஒன்று, இந்த கா கால் லிட்ரு அரை லிட்ரு ரெண்டு பாக்கெட்டு. மஞ்சத்தூள், கடலப்பருப்பு, இதெல்லாம் வந்து இதோட அரைக்கிறதுக்காக உள்ளது. சோம்பு, மிளகு, பசங்களுக்கு ப்ரெஸ்ஸு, பல் விளக்குற ப்ரெஸ். அப்புறம் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி வெட்டி சேவிங் பண்ணணும், அதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா ரேசர் வாங்கிட்டு வந்துருக்குறேன். சாம்பார் தூள், மைசூர் சாண்டல் சோப், வெல்லம் ஒரு கிலோ. அப்பாவுக்கு பிளேடு அது தேவைப்படும். சீரகம், அரிசி அஞ்சு கிலோ. ராஜப்பொன்னின்னு சொல்லுவாங்க. இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொலபொலப்பாக இருக்கும். பசங்களுக்கு சாப்பாடு கலரி கொடுக்கறதுக்குலாம் நல்லா, லஞ்சுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கலரணும்னா காலைல சமைக்கிற சாப்பாடு நைட்டு பத்து மணியாக இருந்தாலும் வீணாக போகாது. சூப்பர் ரைஸாக இருக்குது. ஆனால் இதோட கிலோ ஒரு கிலோ வந்து எழுபத்தி மூணு ரூபா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டிருக்கோம் பார்த்திங்களா டாப்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆமாம், முந்நூற்றி ஐம்பது ரூபா ரெண்டு டாப் எடுத்தேன். சும்மா வந்து இப்போ போட்டு பார்த்தேன். வண்டி ஓட்டுறப்ப வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சேரீ கட்டிக்கிட்டு ஓட்ட முடியல, காலெல்லாம் அப்படி ஊன்றப்ப தடுக்குது, முந்தா முந்தியெல்லாம் வந்து பறக்குது, சொறி வந்தாலும் பறக்குது. அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் டாப்பு ரெண்டு எடுத்தேன். இந்த ஒரு டாப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்று, இந்த டாப்பு. இதுவும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா இல்லாத ஜாமத்தை வந்து மொத்தமாக வாங்கிட்டோம்னா அடிக்கடி கடைக்கு போக தேவையில்லை. இதுதான். அப்புறம் காய்கறி மித்தபடி நான்வெஜ்ஜெல்லாம் தேவைப்படுறப்ப வாங்கிக்குவோம். இதெல்லாம் வந்து இப்போ வாங்கியிருக்கிறேன். இதுதான் வீட்டுக்குள்ளே மளிகை ஜாமான் அன்றைக்கி வாங்கினது. அதோட ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூற்றி பதினெட்டு ரூபா. மொத்தமாக வாங்கிட்டோம்னா அடிக்கடி வாங்க வேண்டியதில்லை. இதுதான் அன்றைக்கி நாங்கள் வாங்கின ஜாமான். எதனால் சொல்கிறேன்னா எனக்கு வண்டி இருந்ததுனால வந்து இப்படி மொத்தமாக ஆனால் இவ்வளோ தூரம் தூக்க முடியாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போய் வீட்டை வாங்கிட்டு வருவேன். அரிசி இவ்வளோதெல்லாம் தூக்கிட்டு க கையில் தூக்கிட்டு வர முடியாது. வண்டி இருந்ததுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இருந்தாலும் நான் தனியாக அன்றைக்கி போயிட்டு வந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்கிட்டே சொன்னேன், ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, இவ்வளோ தூரம் நீ போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு. எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்தன்னைக்கு வண்டி எடுத்தன்னைக்கு தான் கொஞ்சம் பதட்டமாக இருந்தது, புது வண்டிங்கிறதுனால. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக போகிறேன். ஆனால் ரொம்ப ஸ்பீடாலாம் போகல, பொறுமையாக தான் போகிறேன். எந்தெந்த இடத்துல வளையணும், இண்டிகேட் போடணும், இதெல்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். பெட்ரோல்லாம் போய் தன்னாலே அடித்து தான் போகிறேன். ஆனால் வண்டி இருக்கிறது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஜாமான் வாங்கியாச்சு. இது மிளகாய் மல்லியெல்லாம் வந்து காய போட்டு அரை அரைச்சி வைக்கணும். இப்போ வந்து வீடியோ எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான். ரெண்டு மூணு நாளாக நான் வீடியோவும் எடுக்கலை, யார் எடுக்கிறதுங்கிறதுனால. ஏன்னா கேமரா ஸ்டாண்டும் வந்து வாட்டாலே வச்சுட்டு வந்துட்டேன். ஏற்கனவே நான் முடியெல்லாம் வெட்டியிருந்தேன். முடியெல்லாம் வெட்டினது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வளர்ந்துட்டு அதுதான் ரேஸெல்லாம் நடந்திருக்கு. அன்றைக்கி அப்பாவுக்கு வந்து முடி வெட்டிட்டு பாத்ரூம் இப்போ கொஞ்சம் அப்பா மெதுவாக வந்து நடந்து போகிறாப்புல. நடந்தேன்னா கொஞ்சம் சேரை வச்சு கொஞ்சம் மூவ் பண்ணி போகிறாங்க. பாத்ரூம்லாம் தன்னால் போயிடுறாங்க. அப்பாவுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா முடி வெட்டி விடணும். முடி வெட்டுறதுன்னா முன்ன ரூமுக்குள்ளேயே வச்சு வெட்டி விட்டேன். இப்போ வந்து பாத்ரூமில் உட்கார வச்சு வெட்டி விடலாம், இல்லைன்னா வெளில வறண்டால வச்சு வெட்டி விடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் அப்பா வந்து என்னால் தூக்கிட்டெல்லாம் போக முடியாது.
ஒரே இடத்துல கால் கட்டு போட்டதுனால அசைவெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அப்பாவை ஒரே இடத்துல தான் வச்சுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கால் ஒரு ஒரு அடியாக கட்டெல்லாம் அவுத்துட்டு இருந்ததுனால கால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அடி வைக்கிறாங்க. மெதுவாக சேரில் தள்ளிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் போயிடுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் கொஞ்சம் கவலை இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா அப்பா வீடியோ எடுத்தாங்க. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா சரி அப்படியே பொருளை காமிச்சிக்கலாம் அப்படிங்கிறனால வீடியோ எடுத்தேன். இவ்வளோ ஜாமான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எட்டு ரூபா வந்தது. மொத்தமாக வாங்குறப்ப கொஞ்சம் நம்மளுக்கு நல்லதுன்னு தான் தோணுது. தனித்தனியாக வாங்கினோம்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மொத்தமாக வாங்குறப்ப விலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருள் அனைத்துமே வாங்கிட்டேன். அப்பாவும் இன்னைக்கு வீடியோ எடுத்துருக்குறாங்க. இதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.